3 ஆண்டுகளுக்கு முன்பு வரை செக்யூரிட்டி கார்டாக இருந்தவர் இன்று டெஸ்ட் கிரிக்கெட்டை காக்க வந்த காவலனாக பார்க்கப்படுகிறார். மேற்கிந்திய தீவுகள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகமும் பாரபட்சமின்றி இந்த 24 வயது இளைஞனை புகழ்கிறது. யார் இந்த ஷமர் ஜோசப் பார்க்கலாம்.
பிரிஸ்பேன் டெஸ்ட் போட்டியின் மூன்றாம் நாளில் ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் வீசிய பந்து காலில் பட்டதும் வலியால் துடித்த ஷமர் ஜோசப் களத்திலிருந்து நொண்டிக் கொண்டே வெளியேறினார். மறுநாள் அவர் களமிறங்குவதும் கூட சந்தேகமாகத்தான் இருந்தது. நான்காம் நாளில் வெற்றிக்கு 216 ரன்கள் தேவை என்ற நிலையில் 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வலுவான நிலையில்தான் ஆஸ்திரேலியா இருந்தது. திடீரென மேற்கிந்திய தீவுகள் கேப்டன் பிராத்வெயிட் காயத்திலிருந்து முழுவதுமாக மீண்டு வராத வேகப்பந்து வீச்சாளர் ஷமர் ஜோசப் கையில் பந்தை கொடுத்தார். அழகான லென்த் பாலில் கேமரூன் கிரீன் விக்கெட்டை எடுத்து அதிர்ச்சி அளித்தார் ஷமர் ஜோசப். இந்த அதிர்ச்சியிலிருந்து ஆஸ்திரேலியா மீள்வதற்குள் Travis Head, Mitchell Marsh, Alex Carey, Mitchell Starc, Pat Cummins, Hazlewood என அடுத்தடுத்து விக்கெட்டுகளை அள்ளி கிரிக்கெட் உலகின் ஒட்டுமொத்த பார்வையையும் தனது பக்கம் திருப்பினார் ஷமர் ஜோசப். கால்வலி ஒரு பக்கம் இருந்தாலும் கடைசி வரை போராடிய ஷமர் ஜோசப் 7 விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆட்ட நாயகனாக வலம் வந்தார். இந்த வெற்றியின் மூலம் 27 ஆண்டுகளுக்கு பின்பு மேற்கிந்திய தீவுகள் அணி முதன்முறையாக ஆஸ்திரேலிய மண்ணில் வெற்றியை பதிவு செய்தது. இதனை பார்த்து பிரையன் லாரா உள்ளிட்ட ஜாம்பவான்கள் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். இந்த போட்டியை ஆஸ்திரேலியாவின் தோல்வி என்றோ வெஸ்ட் இண்டீஸின் மகத்தான வெற்றி என்றோ பார்ப்பதை விட ஷமர் ஜோசப் எனும் இளம் வீரனின் மனம் தளராத போராட்ட குணத்திற்கு உரிய பரிசு கிடைத்ததாகவே பார்க்கப்படுகிறது. அதனால்தான் 3 ஆண்டுகளுக்கு முன்பு வரை கயானாவில் செக்யூரிட்டி கார்டாக இருந்த ஷமர் ஜோசப்பை டெஸ்ட் கிரிக்கெட்டை பாதுகாக்க வந்த காவலன் என பலரும் புகழ்கிறார்கள். இக்கட்டான சூழலில் தனி ஒருவனாக அணியை மீட்டெடுக்கும் வீரரை கிரிக்கெட் உலகம் காலத்திற்கும் நினைவில் வைக்கும். ஆஸ்திரேலியாவின் கோட்டை என்று கருதப்படும் பிரிஸ்பேன் கபாவில் ஷமர் ஜோசப் நிகழ்த்திய இந்த மேஜிக் டெஸ்ட் கிரிக்கெட் உள்ளளவும் பேசப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.